வாங்க அன்பு சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக நவம்பர் முப்பது வரைக்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். கால புருஷ சக்கரத்தில் ஐந்தாவது ராசியான சிம்மத்தை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதியாக சூரியன் காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்பொழுதுமே சிவபெருமானின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த சிம்மத்தை பொறுத்தவரை மகம், பூரம், உத்திரம் ஒன்று பாதம் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் இருக்கும் வேளையில் உங்களுக்கான கிரக நிலைகள், இந்த வாரத்திற்கான கிரக நிலைகள் பொறுத்தவரை ராசியில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுக்கிரன் சுகஸ்தானத்தில் உங்களின் ராசியின் அதிபதியான சூரியன் காணப்படுகிறார். செவ்வாய் களத்திரஸ்தானத்தில் சனி, ராகு விரயஸ்தானத்தில் குரு வக்கிரமாக என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வர வேளையில உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து இங்க விரிவாகவும் உண்மையாகவும் பார்க்கலாம். இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கான பொது பலன்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எந்த காரியத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலக போகுது. நீங்க எடுக்கிற முயற்சிக்கான நல்ல உங்களுக்கு முன்னேற்றம் வாழ்க்கையிலையும் சரி, அதே போல உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள், சூழல் மிக மிக அதிகமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் சகோதரர் சகோதரி வகையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போது. பிரச்சனைகள் எல்லாம் தீர்றது மட்டும் இல்லாமல் சகஜமான சூழ்நிலையோடு சேர்த்து சந்தோஷமான சூழ்நிலை உருவாக போது. உங்க குடும்பத்தில் இருக்கவங்க அனைவருமே உங்களுக்கு நன்மை அளிக்கும் விதமாக செயல்பட போறாங்க. இப்படி நன்மை அளிக்கும் விதமாக செயல்படுற காரணத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில மேலும் மேலும் வெற்றிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஏற்றங்களும் சந்தோஷங்களும் அதிகமாகவும், தடைகள் தாமதங்கள் இதுவரை இருந்தா கூட அதெல்லாம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாக காணப்படுது. இந்த நன்மைகள் சந்தோஷங்கள் எல்லாமே நீடிக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமாக இருக்குது. எந்த விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே நடக்கிற விஷயங்களை நீங்கள் திட்டமிட்டு செயல்படுங்க. அப்படி திட்டமிட்டு செயல்படுவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெவிட்டாத இன்பத்தையும் நன்மைகளையும் இங்கே பெருசாக தரும் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி நன்மைகளும் அதே போல் நிறைய நல்ல விஷயங்களும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத கேட்டு அப்படியே நடப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் தரும் விதமாக அமையப்போது இந்த கால நேரத்தில். இதே போல் உங்களுக்கு நம்ம சேனலை பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் சொந்தம் உறவினர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பு மரியாதையும் உயர்றது மட்டும் இல்லாமல் அவங்களால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பலவேறு நன்மைகள் அவங்களால உங்களுக்கும் உங்களால் அவர்களுக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகமாக நிறைய பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. உங்கள் தொழில் வியாபாரம் ரெண்டுமே முன்பை விட சிறப்பாகவும் நன்மை தரும் விதமாகவும் அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் இருந்தால் கூட அதெல்லாமே இந்த கால நேரத்தில் உங்களுக்கு விலக போகுது. அடுத்து நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் மேல் அதிகாரி சொல்கிறத கொஞ்சம் அனுசரித்து செய்யறது இந்த கால நேரத்தில் நல்லது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்கள் மற்றவரிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இப்படி வாக்குவாதங்களை தவிர்க்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்தில் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி நீங்கள் அனுசரித்து போகிறப்ப என்ன ஆகணும், மேல் அதிகாரி மற்றும் சக ஊழியர்கள்ட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அவங்களும் நீங்கள் கனிவாக நடந்துக்கிற மாதிரியே கனிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது. இதனால் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கனிவான மனசும் கனிவான எண்ணங்களும் உங்களை மேலும் மேலும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேலை வேலை சார்ந்த விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணலாம்னா வந்து பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். அதே போல் நிறைய பயணங்களால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு, மனசோர்வு எல்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கிறதுனால அதற்கு ஏற்ற போல் வந்து முன்னேற்பாடோட தயாராக இருந்துக்கோங்க. இந்த தயாராக இருக்கிறது உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பெண்கள் பெண்களை பொறுத்தவரை எந்த ஒரு வேலைக்காகவும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். எல்லா வேலைகளுமே உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது. சாதகமாக நடக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் அலைச்சலுக்கு ஏற்ற ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு மடங்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே காணப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இப்படி இருக்கிற நிலையில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் ஏற்றமும் உயர்வும் தர விதமாக அமைய போது. இந்த ஏற்றம் உயர்வுல உங்களுக்கு வந்து அங்கங்கே சிறு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றங்கள் உயர்வு அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசியல் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகள், அதே போல் வந்து தேவையில்லாத பல சிக்கல்கள் எல்லாமே மறைய போகுது. இப்படி மறையிறது மட்டும் இல்லாமல் உங்கள் பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் மேலும் பெருகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. கலை கலை சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திறமைக்கு ஏற்ற புகழ், அதே போல் பெயர், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண உயர்வு, அதாவது ப சம்பள உயர்வு, அது மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌரவம், உங்கள் கௌரவம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த வார கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து இந்த கால நேரம் இதுவரை எப்படி இருந்தீங்களோ, ஆனால் இந்த கால நேரத்தில் உங்களோட மேல் படிப்பு, அதே போல் உங்களோட நீங்கள் உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும். இந்த எண்ணம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவீங்க. இந்த கூடுதல் ஆர்வமானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் வெற்றியும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களையும் தரும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களும் சிறப்பான நன்மைகளும் நடக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பரிகாரங்கள். பரிகாரங்களை பொறுத்தவரை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சிவனை வணங்குறது ரொம்பவே நல்லது. சிவனை வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லலாம். சிவனை வணங்குறது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நீங்கள் வந்து பிரதோஷ நாட்கள் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உகந்த நாட்களான சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவனுக்கு நீங்கள் வில்வ இலையை வைத்து வணங்கலாம். வில்வ இலையை வைத்து வணங்குறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது வந்து தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீங்கி உங்கள் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் குரு பகவானவர் வக்கிரமாக காணப்படுறதால நீங்கள் சிவனை வணங்கிட்டு சிவன் கோயிலில் இருக்க நவ கிரகங்களை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு உங்கள் ராசியின் அதிபதியான சூரியனையும் குரு பகவானுக்கும் விளக்கு ஏற்றி வணங்க. இப்படி விளக்கு ஏற்றி வணங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியனின் அருளால் குரு பகவானின் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானையும் வணங்குறப்போ இந்த மூன்று பேரின் அருளால் உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகளும் நன்மைகளோட விஷயங்களும் அதிகமாகவும் தீமைகளும் தடைகளும் தடுமாற்றங்களும் குறைவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இந்த மூன்று பேரும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது நட்சத்திர பலன்கள். நம்ம மூன்று நட்சத்திரங்களையும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். மகம், பூரம், அதே போல உத்திரம் ஒன்று பாதம். நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து மகம் நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் உடல்நிலையில சோர்வு உண்டாகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான பயணங்கள் பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்தோ இல்லை பிற விஷயங்களால பயணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த பயணங்களின் காரணமாக உங்களுக்கு உடல் சோர்வு, மனசோர்வு ரெண்டுமே உண்டாகலாம். அதற்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில காரிய காரணங்களில் ஒரு மந்தமான நிலை உருவாகலாம். மந்தமான நிலை உருவானாலும் வாரத்தோட முதல் பகுதியில் இந்த மந்தமான நிலை இருக்கும். வாரத்தோட பிற்பகுதி போக போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா விஷயங்களையும் சுறுசுறுப்பாகவும் முன்பை போல நல்லா செயல்படுறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த கிரக நிலை உங்களுக்கு தரப்போகுது. அதே போல் திருமணம் வயது, இப்போ வந்து உங்களுக்கு திருமணம் வயது இல்லை திருமணத்துக்காக வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் உங்களுக்கு மணமகள் மணமகன் அமையிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள திருமணம் செய்யறதுக்கான யோகம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி வந்து நான் இவங்களை நினைக்கிறேன், இவங்களை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டா பிரச்சனைகள் வருமே, என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு வந்து பல யோசனைகள், பல சிக்கல்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் தூக்கி போட வேண்டிய நேரம் காலம் இதுன்னு சொல்லலாம். உங்களுக்கான கிரக நிலைகள் மாறுறது காரணத்தால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பெற்றோர் ஆதரவோட இந்த திருமணங்களை செஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் குறிப்பாக இந்த மகம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண யோகம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த திருமண யோகத்தை சார்ந்து உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கு சிறப்பாக உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து முதல் நட்சத்திரத்துக்கு இருக்கிற வேலையில அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரம். இதே போல நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, முடிஞ்சா வீடியோ லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூரம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்க பொருளாதார நிலை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பொன் பொருள், அதே போல் வீடு, மனை, நிலம், ஆபரணங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பொருள் வரத்து அப்படிங்கிறது, அதாவது பொருள் வரத்துன்னு சொல்றத விட பண வரத்து அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உற்றார் உறவினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் மட்டும் இல்லாமல் குடும்பத்தார், நண்பர்களோட ஆதரவுகள் இதுவரை கிடைக்காம இருந்தால் கூட அந்த ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆதரவுகளால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். இப்படி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வந்து மகிழ்ச்சியும் பொருளாதார நிலை, பொருளாதார வளங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வீக தரிசன பயணங்களை நீங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க. அதாவது ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவனின் அருள் இந்த கால நேரத்தில் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேளையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியனின் அருளும் இந்த கால நேரத்தில் முழுசாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்கள் ராசியின் அதிபதியின் அருள் இதன் காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயர் புகழ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் முன்பை விட விண்ணை முட்டும் அளவிற்கு உங்களோட பெயரும் புகழும் வந்து பார்த்தீங்கன்னா மேலோங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. நம்ம வந்து இப்போ வந்து வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். உங்களுக்கான மூன்றாவது நட்சத்திரத்தை பார்க்கலாம். உத்திரம் ஒன்று பாதம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொடுக்கும் வாக்குறுதிகளை எல்லாத்தையுமே நீங்கள் காப்பாற்றுவீங்க. இதுவரை நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் மட்டும் இல்லாமல் இப்போ கொடுத்தீங்களா, இப்போ ரீசெண்டாக கொடுத்த வாக்குறுதிகளையும் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. இதன் காரணமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல் வீரராக இருப்பீங்க. இது உங்களுக்கு வந்து பேரும் புகழையும் இந்த சமுதாயத்தில் மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பம், குழந்தைகள், நண்பர்கள், உறவினர்கள் மத்தியிலும் உங்களை சிறப்பாக மேல் நோக்கி கொண்டு போக போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம்.
பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு பதவி உயர்வுக்கு இடையூறாக இருந்த எதிர்ப்புகள், தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாமே வந்து துகள் துகளாக உடைய போகுது. அது உடையிறது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள், பண உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுல சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத யோகம் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வார்த்தைக்கு வந்து மதிப்பும் மரியாதையும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. இப்படி கொடுத்த வாக்கை காப்பாற்றுற காரணத்தால் உங்களோட பெயரும் புகழும் வந்து இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்க போது. இப்படி சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான முன்னேற்றங்கள், நன்மைகள், சிறப்பான ஏற்றங்களையும் பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனேவும் உண்மையாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம இங்கே சொல்கிற நன்மைகளை நன்மைகளாக எடுத்துக்கோங்க. தடைகள், தாமதங்களை நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே சொல்கிற எளிய பரிகாரங்களின் மூலிமா உங்களுக்கு ஏற்படுற தடைகள், தாமதத்தோட தாக்கத்தையும் வேகத்தையும் நீங்கள் குறைச்சிக்க முடியும். அப்படின்லாம் வந்து அந்த தடைகள் தாமத்திலிருந்து முற்றிலும் விலகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உங்களுக்கு சிவபெருமான் மற்றும் சூரியனின் அருளால் இந்த கால நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இத்தோடு நம்ம இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். நன்றி.